Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உதவினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. சோர்ந்து போன நேரம் எல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. சோர்ந்து போன நேரம் எல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே.
நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. ஓ நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. Amen Father. Thank you Lord. நன்றி ஆண்டவரே, உமக்கு கோடி நன்றிகள் தகப்பனே. ஆம் ஆண்டவரே, எஸ் லார்ட், உம்முடைய அன்பு எங்களை எந்த அளவிற்கு பலப்படுத்துகிறது என்னவென்றால் பயப்பட முடியாத அளவிற்கு. ஆம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை நாங்கள் ஆண்டவரே எஸ் ஃபாதர் உம்முடைய அன்பை நினைத்து நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். எங்கள் பலவீனத்திலே உம்முடைய அன்பு எவ்வளவு பலமாய் நிற்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே. எங்களோடு கூட நிற்கிற அந்த உயிரில் கலந்த அந்த உறவை எண்ணி மகிழ்ச்சி அடைகிறோம் ஆண்டவரே. ஆம் பிரியமானவர்களே, இன்றைய கர்த்தரின் காதலில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி. ஆம், இன்று உங்களோடு நான் நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று வந்த தேவனுடைய வார்த்தை என்னவென்றால், பயந்து போன என்னை வியந்து போகச் செய்தவர் அவர். ஆம், தேவன் எனக்கு செய்த காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே ஏற்கனவே செய்திருக்கலாம், இல்லை என்றால் இனி அவர் உங்களுக்கு செய்து காட்டுவார். இந்த வார்த்தையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்காகவே இன்று உங்களை சந்திக்கிறேன். தேவனுடைய ஒரு வார்த்தை இருக்கிறது பிரியமானவர்களே. நீரே என்னை கர்ப்பத்திலிருந்து எடுத்தவர், என் தாயின் முளைப்பாலை நான் உண்கையில் என்னை உம்முடைய பேரில் நம்பிக்கையாய் இருக்க பண்ணினீர். கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதோ உமது சார்பிலே விழுந்தேன். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர். இது சங்கீதத்தில் இருக்கு பிரியமானவர்களே, சங்கீதம் இருபத்தி இரண்டு. ஆம், வேதத்தில் இன்னொரு வார்த்தை இருக்கும், பக்தி உள்ளவனை கர்த்தர் தனக்கென்று தெரிந்து கொண்டார் என்று. நான் அடிக்கடி சொல்வேன், நான் பக்தி மேலே எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை, ஆனால் பாசத்து மேலே எனக்கு பெரிய நம்பிக்கை உண்டு என்று. ச தாவீத மாதிரி தேவனோடு கூட அந்த அளவுக்கு, அதாவது பழைய ஏற்பாடுல ஒரு புதிய உடன்படிக்கையில் வாழ்கிற ஒரு மனிதனை போல வாழ்ந்த ஒரு நபர் தாவீது. புதிய ஏற்பாடுல நமக்கு பெரிய சிலாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கிறார். அதாவது புதிய உடன்படிக்கையில் ஆண்டவரே சொல்றாரு, அது ஒரு புதிய ஏற்பாடு அப்படின்னு சொல்லி. ஆம், அந்த ஏற்பாட்டுல அவர் ஏற்பாடு பண்ணி வச்சது எல்லாத்தையும் நாம் வந்து உண்மையிலே எடுத்து அனுபவிக்கணும்னு ஆண்டவர் விரும்புறாரு. ஸோ அந்த மனிதன் ஒரு தன்னுடைய பிறப்பை குறித்து, தன்னுடைய தேவனுக்கும் தன்னுடைய பிறப்பிற்கும் இருக்கு இருக்கிற அந்த பந்தத்தை குறித்து ஆலோசிக்கிறான். உண்மையிலே எந்த காரியத்தை யோசித்தாலும் தேவனை விட்டுட்டு அவன் யோசிக்க அவனுக்கு மனசு வர மாட்டேங்குது. எதுவா இருக்கலாம். இப்போ கூட ஆண்டவர் உங்களுக்கு சொல்றது எனக்கு சொல்றது, எனக்கு அதிகமா அவர் சொன்ன ஒன்னே ஒண்ணுதான், எந்த பகுதியிலெல்லாம் நாம் பயந்து போய் நிற்கிறோமோ உண்மையிலே அந்த பகுதிகளை தேவன் உங்க கூட இருக்கிற மாதிரி நீங்க பாப்பீங்கன்னா உங்களை வியந்து போக அவர் செய்வார்.
நான் பழைய ஒரு சினிமாவில் தான் பார்த்துருக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், எனக்கு நின்னா பயம், உட்கார்ந்த பயம், இருந்த பயம், அது இருந்த பயம், எல்லா பயம், பயம் பயம் பயம், இது மட்டும்தான் இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, அப்படிலாம் வாழ்க்கையில் இருந்திருக்கிறேன். எதுக்கு எடுத்தாலும் பயமா இருக்கும். நைட்டு தூங்க போனால் எப்படிண்டா காலையில் ஆகும்னு இருக்கும், காலையில் வந்தால் எப்போ நைட் ஆகும்னு அப்படின்னு இருக்கும். எதுக்கு பயப்படுறோம்னே தெரியாது. உண்மையிலே கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியே இருந்துச்சு ஆண்டவரை ஏற்றுக்கிற வரைக்கும். ஆண்டவரை ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த உண்மையிலே இந்த பயம் எப்படி போச்சுன்னே தெரியல. இன்னும் ஒன்று, அந்த தேவனுடைய அன்பை குறித்து நம்ம அதிகமாக கேட்க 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 ஒரு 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 பாத்திரத்தில் ஒரு ஒரு பெரிய பாத்திரமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாத்திரத்தில் எந்த பொருளால் நிரப்புறீங்களோ அந்த பொருளால் அது நிரம்பி இருக்கும். பூனால நிரப்பலாம், சந்தனத்தினால நிரப்பலாம், இல்லை கெட்டு போன சில தண்ணினால கூட அதை நிரப்பலாம். ஆனால் அப்படி அது அது அப்படி செய்யணும்னு அவசியம் இல்லை. இல்லை என்னன்னா, தேவன் தேவன் இல்லாமல் ஒரு மனிதன் வந்து பயத்தோடே வாழலாம் பிரியமானவர்களே. இப்ப நம்ம பயப்படக்கூடாதுன்னு நினைக்கிறது இல்லை. ஏன்னா அதுக்கு நேரம் இல்லை. முதல்ல நாம நினைக்கிறது அவர் கூட வாழ்றோம்னு நினைக்கிறோம் இல்லையா? வேதம் சொல்லுது இல்லை, பூரணமான அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. பயம் வேதனை உள்ளது அப்படின்னு சொல்ல சொல்லப்பட்டிருக்கு பிரியமானவர்களே. அழு அழுகையும் பற்கடிப்பும் அது தேவனுடைய ராஜ்யம் அல்ல. ஆனந்தமும் சந்தோஷமும் பேரின்பமும் தேவனுடைய அது ராஜ்யமா இருக்கிறது. தேவன் கூட வாழ்கிற வாழ்க்கையா இருக்கிறது. அவர் தேவன் நமக்கு என்ன கொடுக்கலையா? பயமுள்ள ஆவியை கொடுக்கலையா? அன்பும் பலமும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை அவர் நமக்கு தந்திருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் அந்த அளவுக்கு அன்பானவர். அவர் அப்படிப்பட்ட அன்பையே நமக்கு தந்திருக்கிறார். தேவன் அந்த அளவுக்கு நம் கூட இருக்கிறார். ஸோ தேவனை வந்து நம்ம அப்படி யோசிக்க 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 பயப்படுறதுக்கே நேரம் இருக்காது பார்த்துக்கோங்க. சரியா? இந்த வார்த்தைகளை படிச்சீங்கல்ல, இதே மாதிரி ஏசாயால ஒரு சில ஒரு சில வார்த்தைகள் இருக்கும் பாருங்க. ஏசாயா நாற்பத்தி நாலுல, இப்போதும் என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே கேள். இந்த இஸ்ரவேலேங்கிறதுல உங்க பேரை போட்டுக்கோங்க. சரியா? நான் சிவகுமார்னு சொல்லிக்கிறேன், நீங்க உங்க பேரை போட்டுக்கோங்க. உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய உங்க பேரு போட்டுக்கோங்க. சரியா? யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெசூரனே, பயப்படாதே. ஸோ தேவன் வந்து திரும்ப திரும்ப இந்த வேதத்துல எழுதியிருக்குன்னு சொல்றாங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு தடவை எழுதியிருக்குன்னு சொல்றாங்க. வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவை பயப்படாதுன்னு சொல்றாருன்னு சொல்றாங்க எல்லாருமே. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, ஒரு நாளுக்குலாம் நமக்கு ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்க கூட சொல்லணும். ஏன் அப்படின்னா, தேவன் பயப்பட்டு பார்த்துருக்கீங்களா? ஆ, அதை மாதிரிதான் பயமா எனக்கா அப்படின்னு அவர் கேட்பாரு. கேட்டா பயம், தேவன் பய பயங்கிறது பிசாசுடைய குணம் பிரியமானவர்களே. கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம்ங்கிறது தேவன் இருக்கிறாருங்கிறத அக்னாலேஜ் பண்றது, ஒத்துக்கொள்வது, அது வேற. தேவன் இருக்கிறாருங்க ஒத்துக்கொள்றவங்க ஒரு பெரிய ஞானவான் பார்த்துக்கோங்க. தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லுகிறான். தேவன் இருக்கிறார்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க ஞானிகள் ஆக்சுவலா. சரியா? அந்த அந்த பயத்தை அந்த பய பயம் பயமே கொண்டு போகாதீங்க. ஆண்டவர்னு நினைச்சா உங்களுக்கு மனசுல என்ன பிக்சர் வருதுன்னு பாருங்க. தாவீது இப்படி சொல்றான் பார்த்துக்கோங்க. அதாவது அவர் எவ்வளவு பெரியவர் தெரியுமா? தன்னுடைய வார்த்தையினால வானத்தை உண்டாக்குனவர், பூமியை உண்டாக்குனவர், மலைகள், ஆறுகள், நதிகள் எல்லாம் நம்ம நட்சத்திரத்தை உண்டாக்கி எல்லாத்தையும் உண்டாக்கி இருக்கிறாரு. தாவீது சொல்றாரு, எல்லாத்தையும் பார்த்துட்டு நீ மனுஷனை நினைப்பதற்கும் மனுஷகுமாரனை விசாரிப்பதற்கும் உண்மையில அவன் எம்மாத்திரம் அப்படின்னு கேட்கிறாரு. நாங்க எவ்வளவு உங்க இவ்வளோ பெரிய காரியங்கள் இருக்கு, ஆனா எங்க மேலேயே உங்க கவனம் இருக்கா ஆண்டவரே அப்படின்னு தாவீது கேட்கிறாரு பார்த்துக்கோங்க. சரியா? சோ உங்களை பத்தி இவ்வளவு யோசிக்கிறவர் மறந்தாதானே உங்களை நினைக்கிறதுக்கு அப்படி சொல்லுவாங்க இந்த உலகத்துல. சரியா? அவர் வந்து தாவீது மாதிரியே சொல்லுங்க, நான் வேணா சிம்பிளா இருக்கலாம், எளிமையா இருக்கலாம், ஆனா கர்த்தரோ என் நினைவாகவே இருக்கிறார். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் நினைவாகவே இருக்கிறார் அப்படின்னு சொல்றார் இல்லையா? சோ இந்த தேவனுடைய அன்பை நினைக்க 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 வாழ்க்கையில உண்மையிலங்க பயம் எங்க போச்சுன்னே தெரியல. கண்ணாடியில பார்க்கும்போது கூட சந்தோஷமா இருக்கு. இந்த உலகத்துல செல்ஃப் ரிஜெக்ஷன் இது வந்து ரொம்ப கொடுமையானது பிரியமானவர்களே. உங்களை பத்தி உங்களை யாரும் வேண்டாம்னு நினைக்கல, உங்களை யாரும் தாழ்வான்னு நினைக்கல, உங்களை பத்தி யாரும் தரக்குறைவா எண்ணல. ஆனா நீங்க அப்படி நினைச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னா அந்த நினைவுகளை எப்படி மாத்திக்கிறது? வேதம் சொல்லுது பிரியமானவர்களே, ஒருவனுடைய இருதயத்தின் நினைவுகள் எப்படி இருக்கிறதோ அவனும் அப்படியே இருக்கிறான். அதாவது தேவன் என்ன நினைச்சாலும் அந்த மாதிரி மனுஷன் இல்லை, மனுஷன் என்ன நினைக்கிறானோ அந்த மாதிரி தான் இருக்கிறான் பார்த்துக்கோங்க மனுஷன். சோ உங்கள் நினைவுகளை நீங்கள் மாற்றாத வரைக்கும் தேவனால் உங்களுக்கு உதவி செய்வது பயங்கர கஷ்டமான காரியம். இன்னும் சொன்னா இயல இயலாத காரியம்னே சொல்லிடுறேன் நான். ஏன் தெரியுமா? உங்களை அந்த அளவுக்கு இந்த உலகத்திலே தேவனாகவே வைத்திருக்கிறார். நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தேவனாகவே இருக்கிறீர்கள். நீங்க எதுக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை, பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை அவரை போலவே தம்முடைய சாயலாக, தம்முடைய ரூபமாக, the image and likeness அப்படியே வச்சிருக்கார் பார்த்துக்கோங்க. ஸோ பயப்படாதீங்க. என்ன அப்படி நான் பயத்துல வாழ்ந்த என்ன உண்மையில ரொம்ப வியப்பா என்னை வாழ வைத்தவர் அவர். ஒவ்வொரு நாள் எந்திரிக்கும் போதும் ஒரு நாள் மறுநாள் காலைல எந்திரிக்காதான் நினைப்பேன், சரியா? இன்னைக்கு காலைல எதாவது செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? ஸோ இந்த உலகம் நம்மளை வித்தியாசமா பார்க்கணும்னா ஒரு வழிதான் இருக்குது, நாம நம்மளை வித்தியாசமா பார்க்க பழகணும். வித்தியாசமா எப்படி பார்க்கறது பிரதர்? ஆண்டவர் உங்களை எப்படி பார்க்கறாருன்னு வேதம் முழுக்க சொல்லி வச்சிருக்காரு. நீ பயப்படாத.
கிதியோனை பார்த்து சொல்றார் இல்லையா, பராக்கிரமசாலி அப்படிங்கிறாரு. ஸோ அவர் உங்களை பார்க்குற மாதிரியே பாருங்க. நீங்க உங்களை உங்களை பார்க்கும்போது உங்களுக்கு வியப்பு உண்டாகும் பிரியமானவர்களே, கண்டிப்பாக உண்டாகும். ஆண்டவர் உங்க கூட இருப்பார். ஸோ நீங்கள் பயப்படுறதுக்காக பிறந்தவங்க அல்ல, நீங்கள் பிறரை பலப்படுத்துவதற்காக பிறந்தவர்கள். ஆம், என்றும் அன்புடன் உங்கள் சிவகுமார் மீண்டும் கர்த்தரின் காதலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. இந்த கர்த்தரின் காதல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோடும் உறவுகளோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து கிடைக்கும். உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you.